நிகழ்விலே கலந்து கொள்வது பட்டிருப்பு கல்வி நிலையத்திலே இது ஒரு முதலாவது நிகழ்வு. அந்த வகையிலே பெருமைப்படுகிறேன். திருகோணமலை கல்வி நிலையத்திலே நான் கடமையாற்றிய பொழுது நான் செய்த அந்த மிகப்பெரிய பணிகளிலே ஒன்றுதான் தனியார் கல்லூரிகளை ஊக்குவிப்பது. ஆனால் இங்கு அதனை நாங்கள் செய்யவில்லை. ஆனால் நான் அதற்குரிய தொடக்க நாளாக பிரில்லியன் கல்லூரியினுடைய இந்த நிகழ்வை நான் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு தெரியும், பொதுவாக பாடசாலை மாணவர்கள் பாடசாலைகளிலே தான் அவருடைய சகல பயிற்சிகளையும் பெறுகிறார்கள். கல்வி கற்பது தொடக்கம் ஒழுக்கம், விழுமியம், நெறிமுறைகள் சார் அனைத்து கலாச்சார பண்புகளையும் வளர்த்தெடுக்கின்ற ஒரே ஒரு இடம் பாடசாலை என்று சொல்வதிலே நாங்கள் பெருமைப்படுவது வழமை. அதற்கும் அப்பால் சென்று பாடசாலையுடைய முதுகெலும்புகளாக இருக்கக்கூடிய பிரில்லியன் ஏ போன்ற தனியார் கல்லூரிகள் இவ்வாறான விடயங்களை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதை இட்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். மாணவர்களுக்கு வெறுமனே கல்வியில் அவர்களை சாதித்து வெறுமனே கல்வி சாதனையாளர்களாக மாத்திரமன்றி இந்த கிராமத்தினுடைய, இந்த பிரதேசத்தினுடைய பண்பாடுகள், விழுமியங்கள், ஒழுக்க விழுமியங்கள் உள்ளடங்கலான அனைத்து எங்களுடைய சந்திராசன் சார் அவர்கள் கூறியது போன்று பணிவு, தன்னடக்கம் போன்ற நல்ல பண்புகளையும் கற்றுக் கொடுக்கின்ற ஒரு களமாக தனியார் கல்லூரிகள் அமைவதையிட்டு உண்மையில் நான் மகிழ்வு மகிழ்கிறேன். பட்டிருப்பு கல்வி நிலையம் என்பது உங்களுக்கு தெரியும். தனி தமிழ் தாய்க்கலையம் என்றுதான், தாய் தனி தமிழ் தாய் வலயம் என்றுதான் நான் குறிப்பிடுவேன். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தனியான தமிழர் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு மரபு ரீதியான பண்பாடுகளை கொண்ட ஒரு தனி தமிழர்கள் வாழ்கின்ற ஒரு கல்வி வலயமாக பட்டிருப்பு கல்வி நிலையம் இருப்பதை யாருமே மறுக்க முடியாது. இவ்வாறான பட்டிருப்பு கல்வி வலயம் கடந்த காலங்களிலே எங்களுடைய உதவி கல்வி பணிப்பாளர்கள் கூறியது போன்று பல சாதனைகளை படைத்திருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் நாங்கள் பாடநெறிகளை மாத்திரமல்ல, இணைப்பாட விதான செயற்பாடுகளிலும் எங்களுடைய கல்வி நிலையம் சாதித்து வருவது நீங்கள் அனைவரும் அறிந்ததே. அதனை அண்மையிலே நான் இந்த பட்டிருப்பு கல்வி நிலையத்தை பொறுப்படுத்ததன் பின்னர் முன்னாள் பணிப்பாளர்கள், முன்னாள் உத்தியோகத்தர்கள், முன்னாள் அதிபர்கள், ஆசிரியர்கள் ஆற்றிய பணியுடைய வளர்ச்சி போக்கினை தொடர்ச்சியாக நாங்கள் மேலே கொண்டு செல்வதற்கான களத்தை நாங்கள் காணக்கூடியவாறு இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தை மாதம் பதினெட்டாம் தேதி இந்த பட்டிருப்பு கல்வி நிலையத்துக்கு பணிப்பாளராக பொறுப்பேற்றதன் பின்னர் எங்களுடைய ஆசிரியர்களுடைய, அதிபர்களுடைய ஒத்துழைப்புடன், மாணவர்களுடைய முயற்சியுடன் பாடசாலைகளிலே பலவிதமான சாதனைகளை படைத்திருக்கிறோம்.
அதே போன்று அந்த மாணவனுடைய சாதனைகளுக்கு பின்னால் உங்களை போன்ற தனியார் கல்லூரிகள் இருப்பதை விட்டு நான் மிகவும் பெருமை அடைகிறேன். வெறுமனே பாடசாலைகளால் மாத்திரம் சாதித்து விட முடியாது என்பதற்கு நீங்களும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறீர்கள். இருப்பினும் பாடசாலைகள், தனியார் கல்லூரிகள் ஆகியோருடைய கூட்டிணைப்புடன் எங்களுடைய பட்டிருப்பு கல்வி வலயம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மாணவர்கள் வெட்டுப்புள்ளிகளுக்கு மேலே பெற்றதிலும் பார்க்க இருபத்தேழு மாணவர்களை அதிகமாக பெற்று மாவட்டத்திலே பகிர்ந்தளிக்கப்பட்ட ஒதுக்கீட்டினை எங்களுடைய மாணவர்களுக்கு நாங்கள் பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். சுருங்க கூறி பெருமைக்காக தரமைந்து புலமை பரிசில் பாஸ் பண்ணுகின்ற அந்த நிலைமையினை பட்டிருப்பு கல்வி வலயத்திலே உண்மைக்குண்மையாக வறுமைப்பட்ட பிள்ளைகள் அந்த புலமை பரிசில் பணத்தினை பெறுவதற்கான களத்தினை ஏற்படுத்தி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலும் பார்க்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அதிகமான மாணவர்கள் வெட்டு புள்ளிக்கு மேலே பெற்று சாதனை படைத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்குரிய பெறுபவர்கள் நாங்கள் இன்னும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற காப்போத்து சாதாரண தர பரீட்சையிலே உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், எங்களுடைய கல்வி வலயம் இலங்கையிலே நூறு கல்வி வலயங்கள் காணப்படுகின்றன. எங்களுடைய பட்டிருப்பு கல்வி வலயம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலே அறுபதாவது இடத்திலே இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே கணிசமான சதவீத அதிகரிப்பை பெற்று ஐம்பத்தி ஐந்தாவது இடத்திலே மேல் நோக்கி நாங்கள் வந்திருக்கிறோம். ஒன்றரை வருட உழைப்பும் எங்களுடைய மாணவர்கள், ஆசிரியர்கள், அதிபர்கள், பாடசாலைகளுடைய ஒட்டுமொத்தமான உழைப்புக்கும் அப்பால் இந்த வெற்றிக்கு காரணம் நான் ஏன் இதனை குறிப்பிடுகிறேன் என்றால் உங்களை போன்ற தனியார் கல்லூரிகளும் அதற்குள்ளே உங்களுடைய பங்களிப்பினை வழங்கி இருக்கிறீர்கள் என்பதைத்தான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். ஆகவே இத்தனை எங்களுடைய முன்னேற்றத்துக்கும் நாங்கள் அனைவரும் கூட்டாக தொடர்ச்சியாக செயற்பட வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது. அதே போன்று ஐந்து இடங்களை மேல் நோக்கி சென்று நாங்கள் முன்னணியில் இருப்பதோடு கடந்த இந்த வருடம் நடைபெறப் போகின்ற காப்போத்த உயர்தர பயிற்சி பெறுபவர்களிலும் உங்களுடைய அடைவு மட்டத்தினை நான் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன். நான் நினைக்கிறேன் கடந்த காலங்களிலும் பார்க்க இந்த வருடம் அதிகமான முயற்சியும் எங்களுடைய வளர்ச்சியும் இந்த பெறுபவர்களுடைய ஊடாக தென்படும் என்பதிலே எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. இதற்கும் அப்பால் இது பாடம் தொடர்பான கலை கலைத்திட்டம் தொடர்பான அபிவிருத்தியை பற்றி நாங்கள் கூறுகிறோம். அதற்கும் அப்பால் எங்களுடைய மாணவர்கள் இங்கே மண்டபத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களாகவும் இருக்கலாம். இணைப்பாட விதானத்திலே இந்த அண்மை காலத்தில் ஏற்பட்ட மாற்றங்களை பட்டிருப்பினுடைய கிராமத்தினுடைய தலைவர் இங்கே இருப்பதனால் நான் பெருமையுடன் பேசிக் கொள்ள விரும்புவது, பட்டிருப்பு கல்வி நிலையம்.
அநேகமான இணைப்பாட விதான செயற்பாடுகளிலே கிழக்கு மாகாணத்திலே முதலாம் இடத்தை பெற்று வருகிறது. இருக்கக்கூடிய பதினேழு தமிழ் மொழி மூல சிங்கள மொழி மூல கல்வி நிலையங்களுக்குள்ளும் குறிப்பாக அண்மையிலே நடைபெற்ற அழகியல் தின போட்டிகளிலே இருபத்தி ஆறு முதலிடங்களை பெற்று மாகாணத்திலே பட்டிருப்பு கல்வி நிலையம் முதலிடத்தை பெற்று சாதித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு முன்னே நடைபெற்ற சமூக விஞ்ஞான போட்டிகளிலும் தொடர்ச்சியாக பட்டிருப்பு கல்வி நிலையம் மூன்று ஆண்டு காலமாக முதலிடத்தை பெற்று வருவதும் எங்களுடைய மாணவருடைய உங்களை போன்ற ஆசிரியருடைய முயற்சி என்பதை இந்த இடத்திலே நான் குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகிறேன். அதற்கும் அப்பால் அண்மையிலே நடைபெற்ற மாகாண மட்ட விளையாட்டுப் போட்டிகளிலே தொடர்ச்சியாக எங்களுடைய கல்வி நிலையம் பட்டிருப்பு கல்வி நிலையம் அத்லெட்டிக்ஸிலே மைதான விளையாட்டுகளிலே முதலிடம் பெற்று வருவதும் நீங்கள் அறிந்திருக்கக்கூடிய விடயங்களாக குறிப்பிடுகிறேன். இவற்றுக்கும் அப்பால் அண்மையிலே தேசிய மட்டம் வரை பட்டிருப்பு மத்திய மகா வித்தியாலய மாணவன் ஒருவன் மாணவி ஒருவர் ஆங்கில மொழி தின போட்டியிலே முதலாம் இடம் பெற்று எங்களுக்கு சாதித்திருக்கிறார். அதே போன்று கடந்த வாரம் வெளியிடப்பட்ட விவசாய விஞ்ஞான போட்டியிலேயும் எங்களுடைய மாணவர்கள் தேசிய மட்டத்திலே சாதித்திருக்கிறார்கள். ஆகவே கலைப்பாட விதானங்களுக்கும் சவாலாக இணைப்பாட விதானங்களுக்கும் எங்களுடைய மாணவர்கள் மாகாணத்தில் முதலாம் இடம் பெறுவதற்கும் அப்பால் சென்று தேசிய மட்டத்திலும் பட்டிருப்பு கல்வி நிலையத்துக்கு ஒரு முகவரியை ஒரு முகத்தை படைத்திருக்கிறார்கள், பதிந்திருக்கிறார்கள் என்று என்று இந்த இடத்திலே கூறிக்கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இத்தனை வெற்றிகளுக்கு பின்னால், இந்த தோட்டத்திலே விளைந்த விளைச்சலுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்று பார்ப்போமானால் வலயக்கல்வி பணிப்பாளர் அல்ல, இந்த வலயத்திலே தங்களுடைய அர்ப்பணிப்பான சேவையை வழங்கிக் கொண்டிருக்கின்ற உங்களை போன்ற நல்லுள்ளம் கொண்ட ஆசிரியர்கள் தான் இதற்கு காரணம் என்பதிலே நான் மிகவும் பெருமிதமும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். அதே போன்று இந்த ஆசிரியர்களை சரியான வழியிலே இயக்கிக் கொண்டு செல்கின்ற அதிபர்களும் உங்களை போன்ற தனியார் கல்லூரிகளும் இந்த மாணவருடைய பாடவிதானத்திலே நீங்கள் அதிகளவு பங்களிப்பு செய்வதை போன்று என்னுடைய அன்பான வேண்டுகோள், எதிர்காலத்திலே இணைப்பான விதான செயற்பாடுகளிலும் தனியார் கல்லூரி மாணவர்களுக்கு எப்படி பங்களிப்பு செய்யலாம் என்று சிந்திக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே தனியார் கல்லூரிகள் என்பது பல பேரின் விமர்சனத்துக்கு உட்பட்டது. நீங்களும் அறிவீர்கள், நானும் அறிவேன். தனியார் கல்லூரிகள் ஏன் விமர்சனத்துக்கு உட்படுகின்றன என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். பொதுவாக சொல்லுவார்கள், டியூட்டர்கள் மாணவர்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பதில்லை என்று. ஆனால் அந்த கூற்றுடன் நான் இணங்கி போவதில்லை. நானும் ஒரு பிரபல்யமிக்க கணித ஆசிரியர் மட்டக்களப்பு நகரிலே, என்னுடைய ஆசான் விஜயநாயகம் சாருக்கு தெரியும், கணித பாடத்திலே மிகவும் பிரபல்யமிக்க ஒரு டியூட்டரி ஆசிரியராக இருந்தேன். அன்று தொடக்கம் சில விடயங்களை அவதானிக்கின்ற பொழுது எல்லா தனியார் தனியார் கல்லூரிகளும் மாணவர்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பதில் தவறு விடுவதில்லை.
சிலர் மாத்திரம் சில இடங்களில் அவற்றுக்கான முக்கியத்துவம் வழங்கப்படுவது குறைவு. மாணவனுடைய தனி நபர் தனி நலன்களை அக்கறை கொள்வது குறைவு. ஆனால் தற்போது எங்களுடைய கிழக்கு மாகாணத்தில் வகுக்கப்பட்டிருக்கின்ற சட்டங்களை கருத்தில் கொண்டு, சில சுற்றறிக்கைகளை கருத்தில் கொண்டு தனியார் கல்லூரிகள் சிறப்பாக இயங்கிக் கொண்டு வருகின்றன. ஆனாலும் சில தவறான நடைமுறைகள் இருப்பதை நாங்கள் கண்டு அவர்களிடம் ஆலோசனைகளாக பல தடவைகளில் கூறியிருக்கிறோம். பாடசாலை நேரத்தில் தனியார் வகுப்புகளை நீங்கள் நடாத்த வேண்டாம் என்ற ஒரு அன்பான கோரிக்கையை பல இடங்களிலே சொல்லியிருக்கிறோம். இந்த இடத்திலும் அந்த அன்பான கோரிக்கையை நான் விடுக்க விரும்புகிறேன். பாடசாலை காலம் என்பது ஒரு பொற்காலம், ஒரு குறிப்பிட்ட காலம். அது நாங்கள் நினைத்தாலும் அந்த காலத்தை மீண்டும் பெற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள் நினைத்தாலும் இந்த வயதிலே வெள்ளை உடை அணிந்து பாடசாலை சென்று வகுப்பறைக்குள் இருந்து கற்க முடியாது. அந்த பதிமூன்று ஆண்டு காலம் மாணவனுடைய இயல்பான சுதந்திரமான ஒழுக்கமான ஒரு கட்டுக்கோப்பான கற்றல் நடவடிக்கைகளுக்கு பாடசாலைகள் உதவுகின்றன. ஆகவே அவற்றுக்கு நாங்களும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். என்னை பொறுத்தவரையில் பாடசாலைகள் எந்த அளவுக்கு மாணவனுடைய பாட அணிவுகளிலும் இணைப்பாட அணிவுகளிலும் பங்காற்றுகின்றனவோ அதே அளவுக்கு தனியார் கல்லூரிகளும் பங்காற்ற வேண்டும் என்று இந்த பிரில்லியனே கல்லூரியினுடைய நிகழ்வதில் நான் நிகழ்விலே குறிப்பிட்டுக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்விற்கு வருகை தந்ததில் எனது அடிப்படை நோக்கமே இந்த செய்தியை இந்த இடத்திலே சொல்லிக் கொள்வதற்காக. உண்மையில் இங்கு இருக்கின்ற ஆசிரியரை பார்க்கின்ற பொழுது மிகவும் திறமையான பிரபல்யம் வாய்ந்த ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். இவர்களை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். பாடசாலைகளுக்குள்ளும் வந்து பெருமதியான அந்த ஆறு மணி மணித்தியாலத்துக்குள் நீங்கள் உங்களுடைய சேவையை ஆற்ற வேண்டும். தனியார் கல்லூரிகளில் நீங்கள் ஆற்றுகின்ற பணியினால் பாடசாலை விட்டதன் பிற்பாடு ஒரு குறுகிய மூன்று மணித்தியால நேரத்திலே நீங்கள் கற்பிப்பதனால் இந்த அளவுக்கு பெறுபவர்களை எங்களால் பெற முடியும் என்றால், பாடசாலை நேரம் ஆறு மணித்தியாலத்தையும் நீங்கள் பயன்படுத்த முடியுமாக இருந்தால், உங்களை போன்ற ஆசிரியர்கள், உங்களை போன்ற திறமையான ஆசிரியர்கள் பயன்படுத்த முடியுமாக இருந்தால் இன்னும் இன்னும் அதிகமான விளைவுகளை எங்களால் பெற முடியும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இங்கு நீங்கள் சட்ட கல்லூரிக்கான மாணவர்களை அனுப்பியிருக்கிறீர்கள், இன்னும் கணக்கியல் துறைக்கான மாணவர்களை அனுப்பியிருக்கிறீர்கள், முகாமைத்துவ பீடத்துக்கு எத்தனையோ மாணவர்களை அனுப்பியிருக்கிறீர்கள், கலைத்துறையில் பல்வேறு பீடங்களுக்கான மாணவர்களை அனுப்பியிருக்கிறீர்கள். உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு சுருக்கமான ஒரு உதாரணத்தை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். கடந்த வாரம் நாங்கள் எதிர்கொண்ட முடிவு காப்போத்த கணித பிரிவிலே ரமேஷ் ஆசிரியர் கூறிய அந்த விடயத்துக்காக சொல்லுகிறேன். கணிதத்துறையிலே டூ சி எஸ் எடுத்த மாணவி ஒருவரும், கலைத்துறையிலே ஏபிசி எடுத்த மாணவி ஒருவரும் ஒரு நுழைவு பரீட்சைக்காக, பல்கலைக்கழக நுழைவு பரீட்சைக்காக விண்ணப்பிக்கிறார்கள். அந்த துறை எந்த துறை? ஆர்கிடெக்சர். இந்த ஆர்கிடெக்சர் துறைக்கு அவர்கள் விண்ணப்பிக்கின்ற பொழுது கணிதத்துறையிலே மன்னிக்க வேண்டும் சி டூ எஸ் எடுத்த ஒரு மாணவி அந்த நுழைவுப் பரீட்சையிலே பெற்ற புள்ளிகளில் கணிசமான அளவு பின்னாலே அவருடைய பெறுபேறு இருந்தது. ஆனால் கலைத்துறையிலே ஏபிசி எடுத்த மாணவி அந்த ஆர்கிடெக்சருக்கான நுழைவுப் பரீட்சையிலே, பல்கலைக்கழக அனுமதிக்கான நுழைவுப் பரீட்சையிலே சற்று முன்னிலையிலே இருந்தார். கணிதத்துறைக்கு எடுத்த கணிதத்துறையிலே கற்ற மாணவி அந்த பல்கலைக்கழகத்துக்கான நுழைவை தவற விடுகிறார். ஏபிசி எடுத்த கலைத்துறையிலே சித்திரம் எடுத்ததனால் அந்த துறைக்கு அந்த மாணவி தெரிவு செய்யப்பட்டு ஆர்கிடெக்சர் இன்ஜினியரிங் அந்த மாணவிக்கான நுழைவு கிடைத்திருக்கிறது. ஆகவே துறைகள் வேறுபாடு இன்றி மாணவனுடைய மதிநுட்பம், நுண்ணறிவு போன்ற விடயங்களும் பல்கலைக்கழக பல்கலைக்கழகங்களுக்கான நுழைவிலே செல்வாக்கு செலுத்துகின்றன.